Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC குரூப் டூ மெயின்ஸில் இந்த போஸ்டிங் ரிலேட்டடான டவுட், ஓகேங்களா? நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது, ஓகேங்களா? சப்போஸ் நான் வந்து ஃபர்தராக நீங்கள் படிக்க போகிறீங்கன்னா என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் எடுக்கணும், ஓகேங்களா? அண்ட் வந்து இல்லை நான் படித்தது போதும், நான் போயிட்டு ஒரு ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு லைஃப் செட்டில் ஆகணும், ஓகேங்களா? அந்த அந்த வேலையிலே இருந்துட்டு அதில் ப்ரமோஷன் நல்லா இருக்கணும், அதிலே செட்டில் ஆகணுன்ற நினைக்கிறவங்க என்ன மாதிரி போஸ்ட் எடுக்கணும், ஓகேங்களா? அண்ட் வந்து இந்த பே ஸ்கேலை பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, ஓகேங்களா? எதுக்கு எந்த பே ஸ்கேல் இருந்தால் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? எனக்கு அதை பற்றி பேசிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க, ஓகேங்களா? என்னோட ஜாபுக்கு, என்னோட மார்க்குக்கும் என்னோட ஜாபுக்கும் எந்த போஸ்டிங் நல்லாயிருக்கும், எந்த பே ஸ்கேல் எனக்கு கிடைக்கும், நல்ல பே ஸ்கேலில் கிடைக்குமா, அந்த மாதிரி ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க, ஓகேங்களா? என்னென்ன எந்தெந்த இதுக்கு எவ்வளோ எவ்வளோ பே ஸ்கேல் அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ஒரு விளக்கமாக இருக்கும், ஓகேங்களா? அண்ட் வந்து நமக்கு ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த பே ஸ்கேல் இதை பார்த்துடலாம். ஓகே, நமக்கு பே ஸ்கேலை பொறுத்தவரையிலும் நமக்கு குரூப் டூவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா நமக்கு வந்து eleven eighteen O T post, oral test, interview exam exam interview இருந்துச்சு தெரியுமா? அந்த போஸ்ட் எல்லாமே வந்து நமக்கு லெவன் எயிட்டீனில் வரும், ஓகே இல்லைங்க? பாருங்கள், நம்ம நோட்டிஃபிகேஷனில் கிளியராக கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இன்டர்வியூ போஸ்ட்டில் இருக்குது தெரியுமா? இந்த எட்டு போஸ்ட்டுக்கும் லெவல் எயிட்டீன், ஓகேங்களா? அதில் எவ்வளோ சம்பளம்னா பேசிக் பே இதில் வந்து நமக்கு அதிகமாக தான் வரும், ஓகேங்களா? முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி ஐயாயிரத்தி நூறுரூபா வரும், ஓகேங்களா? இது பேசிக் பே. இது வந்து லெவல் எயிட்டீன் வந்து ஓடி போஸ்ட்டுக்கு மட்டும்தான், இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே வந்து இதுதான், ஓகேங்களா? லெவன் சிக்ஸ்டீன் வரும், டுவெல்லு தேர்ட்டீனு டென்னு நிறைய இருக்கும், நைன் கொஞ்சம் நிறையா இருக்கும், ஓகேங்களா? இந்த இந்த தான் வந்து நமக்கு பே ஸ்கேலை பொறுத்தவரையிலும், ஓகேங்களா? இது நிறைய பேர் பார்க்க தெரியாமல் நிறைய பேர் இது பண்ணிகிட்டு இருக்கீங்க, டவுட்டு கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு எய்ம் பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கு நேராக போய் பாருங்கள். இந்த மாதிரி சைடில் கொடுத்துருப்பாங்க, லெவன் டுவெல்னா என்ன, லெவன் தேர்ட்டின்னா என்னன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அதை எடுத்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த லெவலில் என்னன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இதை தான் நம்ம இங்கே எடுத்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் இதை எடுத்துக்கோங்க, ஓகே? டெலிகிராம் குரூப் டெலிகிராம் குரூப்பில் ஜல் விதைகள் ஸ்டடி சென்டரோட டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? சப்போஸ் அதில் யாராவது இல்லாமல் இருந்தீங்கன்னா விதைகள் ஸ்டடி சென்டரோட டெலிகிராம் குரூப்போட லிங்க் நான் வந்து கீழே கொடுக்குறேன், வீடியோ கீழே, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, இதை நீங்கள் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் கவுன்சிலிங் போகிறப்பவும் உங்கள் கையில் இது இருக்கணும், ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் எதிர்பார்க்க எதிர்பார்த்து போகிற போஸ்டிங் ஃபில் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அடுத்து வந்து இதை மாற்றிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து அதுக்கடுத்து என்ன ஆப்ஷன் இருக்குன்றது நீங்கள் இங்கேயே செலக்ட் பண்ணிட்டு செலக்ட் பண்ணுறதுக்கும் யூஸாக இருக்கும். அங்கே போய் சப்போஸ் திடீர்னு தேவைப்பட்டாலும் உங்களுக்கு அடுத்த லெவலில் என்ன இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இது பாருங்கள், நமக்கு லெவன் பதினெட்டு முடிஞ்சிடுச்சு. குரூப் டூ நான் ஓட்டியில் பார்த்தோம்னா நமக்கு லெவன் சிக்ஸ்டீன்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், ஓகேங்க. லெவன் சிக்ஸ்டீனில் வந்து நமக்கு எத்தனை போஸ்ட் இருக்குது? ஆறு போஸ்ட் இருக்குது, அஞ்சு போஸ்ட் இருக்குது. One two three four five, ஓகேங்களா? இந்த அஞ்சு போஸ்ட் இருக்குது. Municipal commissioner, assistant sectional officer, assistant sectional officer இந்த லா டிபார்ட்மெண்ட்டு, அசிஸ்டன்ட் ஏஎஸ்ஓ இந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, இங்கே ஏஎஸ்ஓ இந்த tnpsc ஓகேங்களா, இந்த மாதிரி இருக்கும். அண்ட் லெவன் தேர்ட்டின்னு ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்கும். ஓகேங்களா? Full time residential warden in men's hostel Doctor Ambedkar government college. ஓகேங்களா? இதில் லெவன் தேர்ட்டின்னு. ஓகேங்களா? இதுக்கு இதுக்கு கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும், இங்கே பார்த்துக்கோங்க. இது வந்து பேசிக் பே. பேசிக் பே வந்து இதில் லெவல் போட்டிருக்கு தெரியுமா? இதில் பேசிக் பே போட்டிருக்கிறது வந்து நமக்கு இவ்வளோ தூரம் இருக்கும். இப்போ இது வந்து எல்லாமே வந்து சென்னை பேஸ் பண்ணி தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். ஓகே, நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஒரு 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 டிஸ்ட்ரிக்கும் ஏற்ற மாதிரி மாறும். ஓகேங்களா? அலவன்ஸ் இது ரேட்லாம் மாறும். சென்னையில் நீங்கள் இந்த மாதிரி எடுக்கிறீங்க, முனிசிபல் கமிஷனர் போஸ்ட் எடுக்கிறீங்களோ இல்லை ஏஎஸ்ஓ போஸ்ட் எடுக்கிறீங்களோ எதுனாலும் சரி, இந்த மாதிரி போஸ்டிங் எடுக்கிறீங்க லெவன் சிக்ஸ்டீன்னா உங்களுக்கு ஆவரேஜாக வந்து ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி சில்லறை வரும். ஓகேங்களா? இப்போ உள்ளே வந்து உள் மாவட்டங்களில் எடுத்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாகும். ஓகேங்களா? இந்த பேசிக் அலவன்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் கம்மியாகும். அதை பொறுத்து மாறுங்க. இப்போ நம்ம பேச போகிறது எல்லாமே சென்னை பொறுத்து தான். சென்னையில் என்ன அமௌண்ட் வருமோ அதை பொறுத்து தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுதான் வந்து உங்களுக்கு ஓவராலாக வரும். ஓகேங்களா? இது முனிசிபல் கமிஷனை பொறுத்தவரையிலும் இந்த ரேஞ்ச் மேக்ஸிமம். இப்போ நீங்கள் போய் ஜாயின் பண்ணுறீங்கன்னா இப்போ மொதல் மாதம் சம்பளம் எவ்வளோ வாங்குறீங்க, சென்னையில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அரௌண்ட் ஒரு அறுபதாயிரத்துக்கிட்ட உங்கள் கையில் வரும். ஓகேங்களா? பேசிக் பேலேருந்து உங்களுக்கு டிஏ அது மாதிரி எல்லாமே நிறைய அலவன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சிட்டி அலவன்ஸ் அது மாதிரி நிறைய வரும். எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஆவரேஜாக வந்து இந்த அமௌண்ட் வந்து கையில் வரும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா நமக்கு A S O A S O in secretariat other than the law and financial department. இந்த போஸ்ட்டை பொறுத்தவரையிலும் என்னென்னா இது சென்னையில் மட்டும்தான், நம்ம செக்ரட்டரியேட்டில் மட்டும்தான். ஓகேங்களா? இதை பொறுத்தவரையிலும் வந்து ஒரு ஐடி ஆஃபீஸ்க்கு நீங்கள் வேலைக்கு போயிட்டு வர மாதிரி தான். ஓகேங்களா? நீங்கள் செ அந்த வந்து சென்னையில் மட்டும்தான், இந்த சென்னையிலேருந்து மட்டும்தான் அது வேலை பார்க்க முடியும். ஓகேங்களா? உங்களால் மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்டில் இந்த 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 போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? இங்கே சென்னையில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு IT company எப்படி உங்கள் வீட்டுக்கு பஸ் அனுப்புவாங்க, அந்த மாதிரி பஸ் அனுப்பிச்சு உங்கள் ஏரியா ஒரு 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 ஏரியாவுக்கும் பஸ் வரும். ஓகேங்களா? உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு பஸ் வரும், திரும்ப உங்களை ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு போயிட்டு விடுறதுக்கு பஸ் வரும். சனி ஞாயிறு ஆனால் லீவு, இந்த மாதிரி தான் உங்களுக்கு இதில் இதில் உங்களோட இது இந்த லைஃப்ஸில் அப்படி தான் போகும். ஓகேங்களா? நமக்கு பட்ஜெட் டைமோ இல்லை அசம்பிளி கூட்டுறப்போ மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஐடி பார்க்குள்ளே போயிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு செக்ரட்டரியேட்குள்ளே போயிட்டா. ஓகேங்களா? அந்த மாதிரி இதுதான் இருக்கும். சரி, ஓகே. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் தனியாக பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த பேஸ்கேல் டீட்டெயில்ஸும் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தால் படிக்க முடியும், எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தால் லைஃப்பில் செட்டில் ஆக முடியும் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் வந்து ப்ரையாரிட்டி வைஸும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ப்ரையாரிட்டி வைஸ் பார்த்தோம்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு நல்ல ரேங்க் இருக்குது, எந்த டிபார்ட்மெண்ட் நான் எடுக்கணும்னு தெரியலன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரூரல் கேண்டிடேட் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இந்த இது ஒரு ஓவரால் வியூ இருக்கும். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து நிறைய எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஓரளவுக்கு அவேர்னஸ் இருக்கவங்க இது எல்லாருமே வந்து நேரம் பார்த்துருப்பீங்க என்னென்னு சொல்லிட்டு. பட் ஒரு ரூரல் கேண்டிடேட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எழுதிருக்காங்க, நல்ல மார்க் இருக்குது, தெரியலன்ற பட்சத்தில் அவங்களுக்கு தெரியல தெரியாமல் போய் ஏதோ ஒரு தவறான டிபார்ட்மெண்ட் எடுத்துடக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதனால் அந்த ப்ரையாரிட்டி நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு முனிசிபல் கமிஷனர். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட் இதில். செகண்டு இதில் வந்து அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் இந்த லோக்கல் ஃபண்ட் ஆடிட் டிபார்ட்மெண்ட், இது செகண்டு. தேர்டு வந்து audit inspector audit wing of Hindu religious and charitable endowment administration department. ஓகேங்களா? இந்த மூணும் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. உங்களுக்கு நல்ல ரேங்க் இருந்துச்சு இந்த மாதிரி கண்டிஷனில் உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல். இந்த இது எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன் இதெல்லாம் இதை சொல்கிறேன்னா, ஓகேங்களா, இப்போது சரி ஓகே, அந்த ஜாப் ப்ரொஃபைலில் அதை பற்றி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஃபோர்த்து ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா assistant sectional officer Tamil Nadu public service commission. ஓகேங்களா? சிக்ஸ்த்து பார்த்தோம்னா ஏஎஸ் வந்து ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, செவன்த் வந்து ஏஎஸ் வந்து லா டிபார்ட்மெண்ட்டு, எயித்து வந்து இந்த செக்ரட்டரேட்டு. ஓகேங்களா? நைன்த்து வந்து ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர், டென்த்து வந்து நமக்கு supervisor junior superintendent agriculture market and agriculture business department. ஓகேங்களா? இதுதான் டாப் ஃபஸ்ட்டு டாப். ஒரு வேளை உங்களுக்கு டாப் மார்க்கில் இருந்து உங்களுக்கு ஃபஸ்ட் நாளோ இல்லை செகண்ட் நாளோ கவுன்சிலிங் வருதுன்னா இந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் இப்போதைக்கு ப்ரையாரிட்டி. இது வந்து இந்த நான் இப்போ சொன்ன போஸ்டிங் எல்லாமே வந்து ரொம்ப நல்ல போஸ்டிங். அண்ட் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாமே பே ஸ்கேல் லெவல் சிக்ஸ்டீனில் வர்றதால நமக்கு கவுன்சிலிங் ஆரம்பித்து முதல் நாள் இல்லை அதிகபட்சம் ரெண்டாவது நாளில் ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? சப்போஸ் ஏதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் உங்களுக்கு இருக்குது, இந்த மாதிரி இல்லை பிசிக்கலி சேலஞ்சு பர்சனோ இல்லை ஆர்மி பர்சனோ இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் மட்டும்தான் ஏதாவது ஒன்று ரெண்டு போஸ்ட் மிச்சம் இருக்கும். மற்றபடி ஜென்ரலில் போகிறதோ இல்லை பிசி எம்பிசி கேட்டகரியில் வர்றது இது எல்லாமே இந்த போஸ்ட் எல்லாமே முதல் நாளில் ஃபில் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு நல்ல மார்க் இருந்து இல்லைன்னு தெரியலன்னா இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு இதில் முடிஞ்சிடும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இருக்கிற ப்ரையாரிட்டி நான் ஓவராலாக சொல்லிடுறேன். அந்த அந்த நாளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி tnpsc அன்னன்னைக்கு கவுன்சிலிங் முடிஞ்சோடனே ஈவினிங் வந்து நமக்கு இதை மாதிரி விடுவாங்க. One second, distribution of vacancy விடுவாங்க. அதை பார்த்துட்டு மறுநாள் போகிறவங்க எந்த இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த அன்னை அன்னைக்கு இருக்க வேக்கன்சியை வச்சு மறுநாள் நீங்கள் எதுக்கு போனால் உங்களால் படிக்க முடியும், எதுக்கு போனால் செட்டில் ஆக முடியும், எதுக்கு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதை வச்சு நம்ம டீட்டெயிலாக சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போதைக்கு இப்போ ஃபஸ்ட்டு போகிறவங்கலாம் இதை வச்சு பார்த்துக்குவாங்க. ஃபஸ்ட் நாள் முடியும், ஒரு ஒரு நாள் முடிய முடிய நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இந்த பே ஸ்கேல் பார்த்துக்கோங்க. பே ஸ்கேல் எயிட்டீன் ஃபுல்லாகவே குரூப் ஓட்டியில் முடிஞ்சிடும். சிக்ஸ்டீனை பொறுத்தவரையிலும் இதில் முடிஞ்சிடும். தேர்ட்டீனில் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? டுவெல்ல ஒரு அஞ்சு போஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? ரிமைனிங் மோஸ்ட்லி எல்லாமே டென்னும் நைனும் தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் பே ஸ்கேலை பொறுத்தவரையிலும். ஓகேங்களா? அண்டு பே ஸ்கேலை பொறுத்தவரையிலும் இப்போ நான் ஓட்டியில் இப்போ சென்னையை பொறுத்து இந்த அமௌண்ட் சொல்கிறேன். லெவன் சிக்ஸ்டீன் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அறுபதாயிரத்துக்கிட்ட வரும். ஓகேங்களா? லெவன் தேர்ட்டின் எடுத்திங்கன்னா ஒரு அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் வரும். லெவல் டுவெல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூறுவா அந்த ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? லெவன் டுவெல் பார்த்தாச்சு. லெவன் டென் வந்து ஒரு முப்பத்தி மூவாயிரம் அந்த ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? லெவன் டென் லெவன் அடுத்த லெ லெவல் வந்து நைன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம். ஓகேங்களா? டென்னுக்கும் நைனுக்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதுதான் வந்து பே ஸ்கேலோட டிஃப்ரென்ஸ் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் இது இது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் இதில் உங்களுக்கு இப்போ டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் இதுதான் நமக்கு மொத்தமாக இருக்க போஸ்ட்டே. உங்களுக்கு நான் இதோட பிடிஎஃப் வந்து நான் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. எதுக்கு எந்த பே ஸ்கேலுன்றதை நீங்கள் போயிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி தேட தேவையில்ல, லைனாகவே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அந்த ஆர்டரும் ஒரு வெரிஃபிகேஷன்ஸ்க்கு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ அதுக்கப்புறமேட்டா இன்னும் ஒரு முக்கியமாக கேட்ட டவுட் என்னென்னா, இப்போ வந்து ரெண்டு கேட்டகரியாக இப்போ நம்ம பிரிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ வேலைக்கு போகிறவங்களே ஒருத்தர் வந்து ரொம்ப நான் லைஃப் செட்டில் ஆகிடணும். ஓகேங்களா? நம்ம இதோட போதும், படித்தது போதும், நான் லைஃப் செட்டில் ஆகிட்டு ந நல்ல டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு ஒரு நல்ல சேலரி, நமக்கு அடுத்தடுத்து ப்ரமோஷன், ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக லைஃப் செட்டில் ஆகணும். ஓகேங்களா? நல்ல ப்ரமோஷன் இருக்க டிபார்ட்மெண்ட்டாக செட்டில் ஆகிற மாதிரி வேலை பார்ப்பாங்க. இன்னொரு கேட்டகரி பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபர்தராக அடுத்து படிக்கணும். ஓகேங்களா? குரூப் ஒன்னுக்கோ யூபிஎஸ்சிக்கோ ஃபர்தராக படிக்கணும்னு நினைக்கிற ஆஸ்பிரன்ஸ் வந்து அது அவங்க ஒரு சைடு. அப்போ ரெண்டு சைடாக பிரிச்சிடலாம். அந்த ரெண்டு சைடு பிரிச்சதில் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் ஒன்று ரெண்டு முன்ன பின்ன அப்படியே கூட இருக்கலாம். ஓகேங்களா? என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு செட் ஆனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் போதும் படிச்சது, நான் லைஃப் செட்டில் ஆகிற மாதிரி பார்த்துக்கிறேன், அந்த ஜாப்லேயே அப்படியே இருந்துட்டு நல்ல ப்ரொமோஷன் இருந்துட்டு நல்ல சேலரி வாங்கிட்டு போகிறோம்னு நினைக்கிறவங்கன்னா நீங்கள் லெஃப்ட் சைடு இருக்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஒன் செகண்ட், கலர் மாற்றிப்போம். ஓகே, இங்கே பாருங்கள். இப்போ செட்டில்டு லைஃபு அந்த ப்ரமோஷன் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி இருக்கிறது வந்து லெஃப்ட் சைடு. ஃபர்தராக கான்சன்ட்ரேட் ஸ்டடிக்கு கான்சன்ட்ரேட் பண்ணணுன்றவங்க ரைட் சைடு. ஓகேங்களா? இதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் ஃபஸ்ட்டு ஃபியூ தான் கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு நாள் கவுன்சிலிங் முடிய முடிய நான் உங்களுக்கு அன்னன்னைக்கு அதை அப்டேட் பண்ணுறேன். இப்போ ஓவராலாக ஃபஸ்ட்டு போக போகிறீங்கன்னா ஒரு ஜென்ரலிஸ்டிக்கான ஒரு ஐடியா சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் registration registration department, revenue department, rural development department, executive officer in panchayat, transport department, இல்லை tnpsc tnpsc ஆஃபீஸில் அந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, அந்த செக்ரட்டரியேட்டில் ஏஎஸ்ஓ போஸ்ட்டு, இந்த மாதிரி போஸ்ட்டுக்கெலாம் போனீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? எந்த பிரச்சனை பெருசாக ஒரு இதுவும் இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரமோஷனும் அடுத்தடுத்து வரும். ஓகேங்களா? ரொம்ப இதெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? சனி ஞாயிறானா லீவுன்ற மாதிரி இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the department அந்த மாதிரி தான் இருக்கும். கவர்மெண்ட் ஹாலிடேஸ்னால் ஹாலிடேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதில் முக்கியமாக பார்த்தோன்னா உங்களுக்கு first registration department. Registration department பற்றி உங்களுக்கு நம்ம சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு அசிஸ்டண்ட்டாக போயிட்டாலே உங்களுக்கு லைஃப் செட்டில்ன்ற மாதிரி தான். ஓகேங்களா? இந்த அது ஏன் ஏன் சொல்கிறேன்றது உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? அது டீட்டெயிலில் தனியாக உங்களுக்கு விளக்க தேவையில்ல. ஓகேங்களா? அடுத்து வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் என்னென்னா இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ரூரல் டெவலப்மெண்ட், இது மாதிரி டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்குமே என்ன முக்கியமாக வந்து என்னென்னா நமக்கு நம்மளோட ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம வீட்டிலேருந்தே நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலேருந்து வீட்டை ஃபேமிலியும் பார்த்த மாதிரி இருக்கும், குழந்தைங்க இது எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி ஓ சொந்த ஊர்லேயே இருந்து வேலை பார்க்கணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க. அண்ட் வந்து அதில் வந்து நமக்கு ஃபர்தர் அடுத்தடுத்து ப்ரமோஷனும் வந்து நமக்கு அடுத்தடுத்து ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் இதுக்கு பார்த்துக்கோங்க. ஒர்க்கு ஒர்க் லோடு வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி எலெக்ஷன் டைம்ஸ்லாம் வந்துச்சுன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகேங்களா? அந்த மற்றபடி மற்ற இது எல்லாமே ஓகே தான். ஓகேங்களா? சப்போஸ் அதில் செட்டில் ஆகிடணும் அந்த மாதிரி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது ஓகே. இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் நீங்கள் உங்களுக்கு இப்போ தான் யங் ஏஜில் போகிறீங்க, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் போகிறீங்கன்னா நீங்கள் கலெக்ட் கடைசியில் கலெக்டராக கன்ஃபர்ட் ஐஏஎஸ் ஆகி ரிட்டையர் ஆகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஃபேமஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு சகாயம் சார் ஐஏஎஸ் இருக்காங்க தெரியுமா? அவங்களுமே வந்து இந்த குரூப் டூவில் போஸ்டிங்கில் போயிட்டு தான் அடுத்தது கன்ஃபர்ட் ஐஏஎஸ்ஸாக மாறுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லலாம். எங்கள் ஏஜில் போகிறவங்களுக்கு கலெக்டர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அந்தளவுக்கு ப்ரமோஷன் வந்து சீக்கிரமாக வரும். ஓகேங்களா? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு இப்போ நீங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து அடுத்து வந்து நமக்கு டெப்புட்டி தாசில்தாராக இருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு அஞ்சு டு ஏழு வருஷம், அது எந்த வருஷம் அந்த வேக்கன்சியை பொறுத்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க அது மாதிரி பொறுத்து அது மாறும். ஓகேங்களா? அப்போ டெப்புட்டி தாசில்தார், அதுக்கப்புறம் தாசில்தார் அது ஒரு அஞ்சு டு ஏழு வருஷம். அதுக்கப்புறமேட்டா ஆர்டிஓ, ஆர்டிஓ போஸ்ட்டுன்றது வந்து நமக்கு குரூப் ஒன் கேடரில் வர்றது. ஓகேங்களா? நமக்கு டிசி டிசி டிசிக்கு ஈக்குவலான போஸ்ட்டு. ஓகேங்களா? இதுக்காக தான் திரும்ப திரும்ப குரூப் ஒன் வந்து நல்லா படிங்கன்னு சொல்கிறது. ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து நீங்கள் இதில் ஒரு ஏழு வருஷம், இதில் ஒரு ஏழு வருஷம், அப்போ குறிப்பிட்டு பார்த்தோம்னா அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் இதில் குரூப் டூவில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் போய் ஆர்டிஓ மாறுறதுக்கு ten to fifteen years minimum minimum பத்து வருஷமாச்சும் ஆகும். அதுக்கு நீங்கள் இன்னொரு ஆறு மாதம் நீங்கள் போடுங்க எஃபர்ட் போட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் பத்து வருஷம் முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களோட லைஃப் ஸ்டாண்டர்ட் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகுன்றதை பாருங்கள். ஓகேங்களா? இது உங்களோட பர்சனல் இது வச்சு சொல்கிறேன். இது இல்லாமல் உங்களோட சர்வீஸ் ஓரியன்ட் மைண்டு அந்த செட்டில் அந்த மைண்ட் செட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ பண்ணலான்றது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது இது இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு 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 டிஃப்ரென்ஸ்லேயே தெரிஞ்சிடும். குரூப் ஒன்றுக்கும் குரூப் டூக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் பத்து டு பதினஞ்சு வருஷம். ஓகேங்களா? தான் சரி, ஓகே, அதை போய் தனியாக பார்ப்போம். இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் டெபுட்டி தாசில்தார், தாசில்தார், ஆர்டிஓ, அடுத்து டிஆர்ஓ, லாஸ்ட்டாக வந்து நம்ம கன்ஃபர் ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையிலும். இதுலுமே ஓன் டிஸ்ட்ரிக்ட் தான். அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் இதுவுமே நம்ம உங்களோட ஓன் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் போஸ்டிங் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு செகண்ட் ப்ரமோஷன் வந்து அசிஸ்டன்ட் பிடிஓ, இதுக்குமே நம்ம ஃபைவ் டு செவன் இயர்ஸ் ஆகும். அடுத்து டெபுட்டி பிடிஓ, அடுத்து பிடிஓ, அப்புறம் ஏடி பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்களா, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் பஞ்சாயத்து, இதுவுமே இது வர்றதுக்கான வாய்ப்பு. ஓகேங்களா? எங்கள் ஏஜில் போகிறவங்களுக்கு. ஓகே, அதுக்கு அடுத்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா executive officer in Panchayat Raj. ஓகேங்களா? இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு முனிசிபல் கமிஷனர் எப்படி சொல்கிறோமோ அது போல் ஒரு பஞ்சாயத்து ராஜுக்கு, ஒரு பஞ்சாயத்துக்கு இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் தான் ஹெட் மாதிரி. ஓகேங்களா? முனிசிபல் கமிஷனருக்கு ஈக்குவலான அதில் பஞ்சாயத்து பஞ்சா அவருக்கு என்னென்னலாம் ஃபங்க்ஷன் இருக்குது முனிசிபல் கமிஷனருக்கு, அதே மாதிரி ஒரு பஞ்சாயத்துல இவங்களுக்கு எல்லா பவருமே இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இது ஒரு இம்பார்ட்டன்ட் போஸ்ட்டு, இதுலுமே நீங்கள் போய் செட்டில் ஆகிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா நமக்கு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் ஓரளவுக்கு சேஃபான டிபார்ட்மெண்ட்டு. ஓகேங்களா?
அடுத்து வந்து tnpsc அந்த செக்ரட்டரியேட், ஓகேங்களா? ஏ ஏஎஸ்ஓ செக்ரட்டரியேட்டில் ஏஎஸ்ஓவில் போ இதெல்லாம் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் லீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். சென்னையிலே இருக்கீங்க, வேறு எங்கேயும் போக போகிறது இல்லைன்னா இது மாதிரி பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க எல்லாம் இந்த ஏஎஸ்ஓ போஸ்ட்டை கொஞ்சம் யோசிச்சு எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு கடைசி வரலுமே இங்கேயே தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் போகிறதுனா வந்து டெபுடேஷன் அந்த மாதிரி இதில் தான் போகிற மாதிரி இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாகவும் வீடியோ பார்க்கலாம் பின்னாடி. ஒரு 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 போஸ்ட்டை பற்றி நம்ம தனித்தனியாக போடுறோம், அப்போ வந்து டீட்டெயிலாக சொல்கிறோம் எது எதுக்கு என்னென்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்னு. இப்போ ஓவராலாக நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? படிக்கிறவங்க எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், செட்டில் ஆகணும் எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுன்றதுக்கு, ஓகேங்களா? இப்போ படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னோட சஜஷன் வந்து லோக்கல் ஃபண்ட் ஆடிட் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் வந்து ஆடிட் இன்ஸ்பெக்டர் இந்த ஹெச்ஆர் இதில் சொல்கிறது, ஓகேங்களா? அப்புறம் senior inspector of cooperative societies, அப்புறம் Hindu religious department, labour department, treasury, school department, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் லோடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஓகேங்களா? When compare to the revenue and மற்ற டிபார்ட்மெண்ட் பார்க்குறப்ப சொல்கிறேன், ஓகேங்களா? எங்கேயுமே வந்து உங்களுக்கு சும்மா வேலையே இல்லாமலாம் இருக்காது, வேலை இருக்கும், ஓகேங்களா? பட் வந்து அதை விட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் வந்து லீவ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஃப்ளெக்சிபிள் டைமிங்காக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ குரூப் டூவில் ஓடி போஸ்ட்டில் வந்து நமக்கு அசிஸ்டன்ட் லேபர் இன்ஸ்பெக்டர் இருக்குல்ல, அந்த மாதிரி இங்கே வந்து அதில் வந்து ஃப்ளெக்சிபிள் டைம் இருக்குது, ஓகேங்களா? இப்போ அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து உங்களுக்குன்னு ஒரு அட்டண்டன்ஸ், ஒரு ஒரு டைமிங் இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இப்போ நீங்கள் லேபர் இன்ஸ்பெக்டரோ இல்லை இந்த ஆடிட் இன்ஸ்பெக்டரோ இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் டைமிங் இருக்கும். உங்களுக்கு அட்டண்டன்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக பத்து மணிக்கு ஆஃபீஸ் போகணும், இந்த மாதிரி இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்காது, முன்ன பின்னவே இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி அதனால உங்களுக்கு படிக்கிறதுக்கான நிறைய டைமுமே இருக்கும், ஓகேங்களா? And when compare to revenue department இதில் வந்து உங்களுக்கு லீவ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் எல்லாமே அதிகம், ஓகேங்களா? எந்த டிபார்ட்மெண்ட் போனாலும் சரி உங்களுக்கு ஹை ஹையர் அஃபிஷியல் எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு லீவோ, நீங்கள் அடுத்து அடுத்து எக்ஸாம் படிக்கிறதுக்கு லீவ் கேட்குறீங்களோ, இல்லை உங்களுக்கு மற்ற ஒர்க் ஒர்க் நேச்சர் அது எல்லாமே வந்து உங்களுக்கு உங்கள் சுப்பீரியர் யாரோ அவங்க பொறுத்தும் டிஃபர் ஆகும், ஓகேங்களா? ஓவராலாக டிபார்ட்மெண்ட்டை பற்றி ஒரு ஐடியாஸ் தான் நம்ம இப்போ கொடுக்குறோம், ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? உண்மையிலே வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் டைமிங், ஓகேங்களா? ஆடிட் இன்ஸ்பெக்டரோ லேபர் இன்ஸ்பெக்டரோ அந்த மாதிரி இந்த மாதிரி போஸ்ட்லாம் சொல்கிறேன், ஓகேங்களா? சீனியர் அடுத்து அடுத்து வந்து சீனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ், ஓகேங்களா? இதுக்கு வந்து நமக்கு சேலரி அதிகம், ஓகேங்களா? அரௌண்ட் நமக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் கிட்ட வரும், ஓகேங்களா? அண்ட் வந்து ஒர்க் லோட் வந்து மீடியமாக இருக்கும். அண்டு மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து நமக்கு எம்சி இதெல்லாம் ஃபில் ஆகிட்டு அடுத்து எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து சீனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஒரு ஏதோ ஒரு நல்ல போஸ்ட் தான், ஓகேங்களா? உங்களுக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்டு, இப்போ கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது தெரியுமா, அந்த மாதிரி கோயில்ஸ்லாம் நம்ம இது பண்ணுறது, ஓகேங்களா? அந்த மெயின்டைன் பண்ணுறது, அந்த ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும், இல்லை அது ரிலேட்டட் இது, ஓகேங்களா? அடுத்து வந்து labour department, assistant in labour department, இதுவுமே உங்களுக்கு இப்போ அந்த அளவுக்கு ஒரு ஒர்க் லோட் இருக்காது. அடுத்து வந்து ட்ரெஷரி, ட்ரெஷரி வந்து உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஒரு மீடியமான ஒர்க் தான் இருக்கும், ஓகேங்களா? மா லைக் மாதம் சம்பளம் போடுறது அந்த மாதிரி இருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் இதுதான், ஓகேங்களா? ஓவராலாக உங்களுக்கு ஒரு இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் வந்து அந்த ஃப இதை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதோட நீங்கள் படிக்க போகிறீங்க, இதோட முடிச்சிக்க போகிறீங்களா, இல்லை அடுத்து கண்டினியூ பண்ண போகிறீங்களான்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போஸ்டிங் சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து ஒரு ஒரு போ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் பற்றியும் எந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் ஐடியா வச்சுருக்கீங்களோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கலெக்ட் பண்ணுங்கள். அதில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கொஞ்சம் பேசி அதோட எப்படி இருக்கும், லீவ்லாம் கிடைக்குமா, அதில் போனால் படிக்க முடியுமா, இல்லை ஒர்க் நேச்சர் எப்படி இருக்கும், உங்கள் கேரக்டருக்கு செட் ஆகுமா, அதெல்லாம் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஒன்லி அமௌண்ட்டு சம்பளம் அதிகமாக இருக்குன்றது அந்த பே ஸ்கேலை மட்டுமே வச்சு இது இது பண்ணிடாதீங்க. அடுத்து நீங்கள் ஃபர்தராக க்ரோ ஆகணும், அதையும் மைண்ட்ஸ் மைண்ட் செட்டில் வச்சுக்கிட்டு இது பண்ணுங்கள். முடிஞ்ச வரலும் அந்த மாதிரி நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் மைண்டில் வச்சுருக்கீங்களோ அதில் ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் பர்சனலாக பேசுங்க, ஓகேங்களா? சப்போஸ் நான் ரொம்ப ரூரல் கேண்டிடேட் சார், எனக்கு யாரும் தெரியல அந்த மாதிரின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Double nine four zero one seven double zero two eight. இதில் நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜாக போடுங்க, எந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் மைண்டில் வச்சுருக்கீங்க என்னன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? Double zero two eight double nine four zero one seven double zero two eight, ஓகேங்களா? உங்களுக்கு நான் ஃபர்தராக என்னால் முடிஞ்ச வரலும், ஏன்னா என்னோட சர்க்கிளில் தெரிஞ்ச வரலும் அண்ட் வந்து நம்ம நம்மக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இவங்களை யார் யாரெல்லாம் மோஸ்ட் ஆஃப் the departments இருக்காங்க, ஓகேங்களா? முடிஞ்ச வரலும் நான் அவங்க அவங்களோட கான்டாக்ட்ஸ் கொடுக்குறேன், ஓகேங்களா? நீங்கள் பேசிக்கலாம். இல்லைனா என்னன்றதாச்சும் நம்ம கேட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டை பற்றி நான் முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோஸாகவும் கொடுக்கறதுக்கும் பார்க்குறேன், ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? எப்படி எந்த டிபார்ட்மெண்ட்டில் போனால் உங்களுக்கு செட்டில் ஆகிடலாம், எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போனால் ஃபர்தராக படிக்கலான்ற டவுட்டு கிளியராக இருக்கும். அண்ட் வந்து இந்த பே ஸ்கேலான டவுட்டும் உங்களுக்கு கிளியராக இருக்கும். இதோட பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், எந்த லெவல் எந்த லெவலுக்கு என்னென்ன அமௌண்ட்டு என்னன்றது டீட்டெயில்ஸ் இது இருக்கும், ஓகேங்களா? சரி, ஓகே. உங்களுக்கு ஃபர்தராக இதில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இல்லை ஒரு டவுட்டாக இருக்குது, ஏதோ டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபர்தராக அதை பற்றி உங்களுக்கு இது பண்ணுறோம், ஓகேங்களா? உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், ஓகேங்களா? கொஞ்சம் யோசித்து போஸ்டிங் எடுங்க, ஓகேங்களா? அண்ட் வந்து ரொம்பவுமே இதுக்கு போட்டு இது பண்ணிக்க தேவையில்ல, ஓகேங்களா? இது ஒரு ஜஸ்ட் தான், இதுதான் சைடில் என்னன்றதை பார்த்துட்டு நீங்கள் அடுத்த ப்ரிப்பரேஷனுக்கு கொஞ்சம் இதுவாக இருங்க. குரூப் ஒன்றுக்கு கீனாக படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? ஏன்னா நமக்கு வந்து டேஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஓகேங்களா? அதனால் சைடில் குரூப் ஒன் ப்ரிப்பரேஷன்ஸ் நீங்கள் இது பண்ணிகிட்டே இருங்க. சைடில் இந்த ஒர்க்கில் ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் வரும், ஓகேங்களா? எது வந்தாலும் சரி உங்களுக்கு அப்டேட் கொடுத்துப்போம். நீங்கள் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷன் ஒர்க்கில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Keep preparing, all the best.